மத்திய அரசே கடந்த 3 வருடத்துல சமஸ்கிருதத்திற்காக 643 கோடி ரூபாய் கொடுத்திருக்க. ஆனா தமிழ் வளர்ச்சிக்காக ரொம்ப கொஞ்சோண்டு தான் கொடுத்திருக்க. காரணம் சொல்லு. அக்கா கனிமொழி அவர்களே, இந்தியால மொத்தமாக சமஸ்கிருத பல்கலைக்கழகம் எவ்வளவு இருக்குன்னா 18 பல்கலைக்கழகம் இருக்கு. 18 பல்கலைக்கழகம் சமஸ்கிருதத்துக்காக இருக்கு. அதுல 17 பல்கலைக்கழகம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டது. நீங்க காங்கிரஸோடு 10 ஆண்டு காலம் டெல்லியிலே குடித்தனம் நடத்தும் பொழுது, பொய்யை சொல்லி ஆட்சியில் இருக்கும் பொழுது 17 சமஸ்கிருத பல்கலைக்கழகம் 2014க்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏ ஸ்டாலின் அரசே, தமிழகத்திலே 5 தமிழ் பல்கலைக்கழகத்தை ஆரம்பிக்க தயாராக இருக்கின்றாயா? மத்திய அரசு நிதி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க உண்மையாலுமே மக்கள் பிரதிநிதி என்ற அர்த்தம்.
பார்த்ததற்கு மிகுந்த நன்றி. எங்களது சேனலுக்கு.